உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி.
எட்டு வருட சர்வதேச கிரிக்கெட் கனவு, முதல் போட்டியில் களமிறங்கினார் சிராஜ். சுற்றுலா இந்திய அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் தமிழ் பேசும் வீரர் ஒருவர் பங்கு பற்றியமை கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் பாராட்டி பெற்று வருகின்றது. இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் போட்டி நேற்று கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெற்றது. இந்த போட்டியின் வெற்றியானது இந்திய அணிக்கு சாதகமாக அமையும் என வர்ணனையாளர்கள் கூறியிருந்தாலும் இலங்கை அணியின் சுழல் பந்து வீச்சானது போட்டியை சமநிலையில் நிறைவு செய்தது. இத்தொடரில் முன்னதாக அறிவிக்கப்பட்ட குழாமில் வேக பந்து வீச்சாளர்களான துஸ்மந்த சமீரா, நுவான் துசாரா மற்றும் பெனுரா பெர்னாண்டோ ஆகிய மூவரும் காயத்தால் வெளியேறியமை இலங்கை அணிக்கு பின்னடைவை ஏற்படுத்தியது. மேலும் இதற்கு முன்னர் இடம்பெற்ற டி டுவெண்டி ஆட்டத்தில் மதீச பத்திரனவும் காயம் காரணமாக வெளியேறினார். இலங்கையின் கிரிக்கெட் அணி இந்த நிலையில் உள்ளக ஒருநாள் தொடர்களில் சிறந்த பந்துவீச்சு பிரதியை வெளிப்படுத்திய முகமது சிராஜ் இலங்கை அணிக்குள் உள்வாங்கப்பட்டார். பிஆர்சி அணிக்காக விளையாடும் இவர் குருநாகல் ஆய்சி அணிக்கு எதிராக இருபத்தி ஒரு ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றியமை இவரது சிறந்த பந்துவீச்சு பிரதியாகும். உள்ளக ஒருநாள் போட்டிகளில் விளையாடு எண்பது விக்கெட்டுகளை கைப்பற்றிய சிராசின் பந்துவீச்சு சராசரி பதினேழு தசம் ஐம்பத்தி இரண்டு என காணப்படுகிறது. இருபத்தி ஒரு வயதில் முதல் தர கிரிக்கெட்டை ஆரம்பித்த சிராஸ் எட்டு வருடங்களின் பின்னர் இலங்கை அணிக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளார். நடப்பு இலங்கை கிரிக்கெட் குழாமில் விஜயகாந்த் வியாஸ்காந்துக்கு அடுத்தபடியாக இலங்கை அணிக்குள் இணைந்த தமிழ் பேசும் வீரராக முகமது சிராஸ் காணப்படுகின்றார்.
உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி.